அவியவர்கள் மறைவிடத்துக்கு வைத்தியம் செய்வார்கள் ஏன் உட்கார்ந்து சிறுநீர் கழிக்கிறோம் வைத்தியம் ஏ கசுனா செய்கிறோம் வைத்தியம் எல்லாருக்கிட்டயும் கேள்வி பெண்களுக்கும் கசுனா செய்யணுமா ஆ செய்யணும் இல்லன்னா அவகிட்ட வரக்கூடிய நாக்கத்தை தாங்க முடியாது சகோதரர்களே இவைகள் அத்துணியை விடவும் ஆக பெரிய வைத்தியம் மறைவிடத்து முடியை சுத்தம் செய்வது வழி தருப்பது இதை அகரன் மின்பட்ல பேச வெட்கம் வாப்பா புள்ளைக்கு சொல்லிக் கொடுக்க வெக்கம் சகோதரர்களே இது வெட்கம் பண்ணக்கூடிய ஒண்ணு கிடையாது இது சுத்தம் இது இஸ்லாம் இது மார்க்கம் அகரன் மின்படல பேசணும் உலமாக்கள் சொல்லிக் கொடுக்கோன் பாப்பா புள்ளைக்கு சொல்லும் சகோதரர்களே இது வைத்தியம் ரெண்டு கிளவைக்கு வேளாள் அதை வளர விடக்கூடாது நாற்பது நாளைக்கு வேளே அதை வளர்த்தோ அதிலே ஒரு நீல நிறமான மேல் உருவாகும் மறை விளத்து முடி வந்து சுத்தம் செய்யாம ஒரு வட்டம் ஹோட்டல்ல போய் சாப்பிட்டீங்க நல்ல தேர் சாப்பாடு அவர் பாத்ரூம் போய் வந்தவங்களே அந்த அவர் பிணையும் பராட்டாவிட அந்த பேர் அவர் அந்த அவர் போடும் பராட்டாவிட அவர் ஊத்தும் தீயிலே என்னென்ன நோய் வருமோ தெரியாது அதனாலதான் சொல்லுவாங்க இந்த சூமி போல் இருக்குது இல்லையா அதுல குடிக்க போனா மைக்ரோ பார்த்தா ஒரு விதமான கிருமி விளக்குமா ஒரு பேர்மா அவங்க சொல்லுவாங்களா அதுக்குதான் நாங்க கெமிக்கலை போடுறோம் எந்த கெமிக்கலை போட்டும் சரி சரிவராது சகோதரர்களே அது என்னது தெரியுமா உங்களுக்கு முதல்ல மறைவிடத்து முடிவத்து சுத்தம் செய்யாத நபர் குளித்திருப்பாரு அந்த பேர் அங்க விளங்குது சகோதரர்களே ஆகியால் எந்த நோய் வருமோ தெரியாது வாழ்க்கையில் அதிரதி எவ்வளவு கேட்ட அதிகளில் ஒரு அதி பயந்த அதியின் என்னதை நபி சொன்னாங்க அடியே ஃபல்லான குளிப்பிலே ஒரு முடிக்கு கூட தண்ணி படங்கன்னா அல்லா அடுக்கா வேண்டி நடாத்திரியை போட்டு தண்டிப்பான் வேதனை செய்வான் இந்த அதிசை கேட்டதிலிருந்து அயிரங்கம் தான் வன்பு தலை முடி வளர்த்தது கிடையாது சகோதரர்களை தலை முடிக்கே அந்த நிலமன்னா அடுத்த விஷயங்கள்